ஹலோ அண்ணே, ஒரு 10 நிமிஷம்ண்ணே, மேலேயே ஓரமாக வெயிட் பண்ணுங்கண்ணே, வந்துடும்ண்ணே.
தம்பி, எங்க இருக்கீங்க? ஓகே ஓகே, சீக்கிரம் வாங்கப்பா.
ஃபோனை சைலண்டில் போடுறா, யாராவது ஏந்திரிச்சு வந்துட போகிறாங்க.
இந்த சத்தத்தை கேட்டு எந்திரிச்சான்னா அவன் மனுஷன் இல்லை, பாம்பு. ஹலோ,
இன்னும் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? டைம் ஆகுதுடா.
இருடா, நாங்கள் பஞ்சாரத்தில் மூடி வச்சிருக்கிற கோழிவா திருட வந்திருக்கோம். உடனே வர்றதுக்கு பொண்ணோ தூக்கம் வந்திருக்கோம்டா.
இங்கே குர்றா. டேய், ரெடியாக வெளில வந்திருப்பான்னு சொன்னேன், ஆளையே காணாமடா.
வந்துருவாடா, வர சொன்னதே அவ தான், நிச்சயம் வந்துருவா.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் விடிஞ்சிரும்டா. எவனாவது பார்த்துட்டானுவ கொன்று புதைச்சிடுவானுவ.
அப்படிலாம் எதுவும் ஆகாதுடா, ப்ளீஸ்டா. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறா, கண்டிப்பாக வந்துருவா.
திருடன் கொலகாரங்கிட்ட கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கலாம்டா. காதலிக்கிறவங்ககிட்ட மட்டும் ஃப்ரெண்ட்ஷிப்பே வச்சுக்கூடாதடா. உயிருக்கே உத்தரவாதம் இல்லைடா.
ஏன்டா இப்படி எல்லாம் பேசுறீங்க? நான் அவ்வளோ கெட்டவனாடா?
எப்பா டேய், போதுண்டா விடு. நீ ஃபோனை வைடா, உன்னோட வாரம்.
ஏய், என்னடா பண்ணுற? டேய், இதுக்கு மேலே நம்ம இங்கே இருந்தோம் தொலைஞ்சோம். வா, நம்ம போயிடலாம்.
என்னடா பண்றா? என்னடா துணி துவைக்கிறா?
டைம் ஆகுது, சீக்கிரமா வா.
சீக்கிரம் சீக்கிரம் பேக்க என்கிட்ட விடு. என்னாச்சு? என்னடா என்னடா பண்ற? பைக்கை ஸ்டார்ட் பண்ற ஊர் எழுப்பிறாரா? என்னடா நீ? ஐயோ, என்னாச்சு?
தெரியலையேடா.
ஐயோ,
ச்சே,
ச்சே.
தப்பா நினச்சிக்காதம்மா, கொஞ்சம் தள்ளி விட்டுனா வண்டி ஸ்டார்ட் ஆகிடும்.
என்ன ஆச்சு? ஐயோ போ.
இவ்வளோ கஷ்டப்பட்டு தள்ளிட்டு வரதுக்கு ஏன் வண்டி எடுத்தீங்க? ஐயோ, யாரோ வருது.
ஏய் அறாது.
அண்ணே, நான் தான் சண்முக மகன்.
என்ன இந்த நேரத்தில் வந்து சட்டை சொட்ட சொட்டன்னு இருக்கா?
ஃப்ரெண்டோட வெளியில் கிளம்புனேன், பைக் ஸ்டார்ட் ஆகலை, அதான் ஓட்டிகிட்டு போகிறேண்ணே.
ஏண்டா டேய், படிச்சவன் தானே, வண்டி ஆன் பண்ணாமல் இருந்தா எப்படி வண்டி ஸ்டார்ட் ஆகும்?
அண்ணே
பா, ஆளும் ஜடையும் போடா.
சீக்கிரம் போட பாக்கி.
இந்தா பேக் படி.
ஐயோ சீக்கிரம் ஏறு.
மச்சி பாத்துடா, பத்திரமா போயிடுவல்ல?
ஆ சரிடா.
டேய் சென்னை போயிட்டு ஃபோன் பண்ணவே பண்ணாத, இங்கே என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது.
ஃபோன் பண்ணுறேன்டா.
2-3 நாளைக்கு யாருக்குமே ஃபோன் பண்ணாத.
சரி இருக்குடா.
என் ஃப்ரெண்ட் நம்பர் இருக்குல்ல, அவன் உனக்கு எல்லாம் பார்த்துக்குவான். அவனுக்கு கூட பிசிஓவில் ஃபோன் பண்ணு, உன் செல்லை ஆஃப் பண்ணி வைடா, அவன் உன்னை நல்லபடியாக பார்த்துக்குவான்.
ம் ம்.
சரியா?
வரேன்னு.
ஆமாம், இப்போ சொல்லுமா.
ஏய் விட்றா விட்றா.
டே கதிர், வரேன்டா.
இவனுங்களாம் அண்ணே, நான் மட்டும் டாவா? பாய்,
பாய்.
பாய்டா.
டாட்டா பாய்டா, பத்திரம்டா.
பாய்.
மச்சி பாய்டா.
போயிட்டு வாங்கடா.
என்னடா பட்டாக்கத்திக்கு வந்த சோதனை? பூட்டின வீட்டில் தான்டா திருடுவோம். இது உனக்கே அவமானம் இல்லையா? ஏய், சிறுத்த ஹாஸ்பிட்டலில் இருக்கு. தொழில் தர்மம்லாம் அப்புறம்தான், முத பிள்ளை தான் முக்கியம். வா. 1 2 3. வெள்ளையா வேற ஒருத்தர் இருக்கான். நல்ல வேட்டை தான். முடிஞ்ச வரையும் பொத்தி அமைக்கிற வேண்டிதான். பயங்கரமாக இருக்கு. ஐயோ, பேய கூட்டம். நம்மளே விட கோமாளியா இருக்காங்களே.
பெருசே, நாங்கெல்லாம் ரொம்ப மோசமானவனுங்கோ. நீயா இந்த பத்திரத்தில் கையெழுத்து போட்டா சாகுற வரைக்கும் இந்த வீட்டில் இருக்கலாம். பெத்தவங்க மாதிரி பார்த்துக்குவோம். இல்லை ஒரு கத்தி எடுத்து ஒன்றை கொன்னுடுவோம். இன்னொரு கத்தி எடுத்து கிளவிய போட்டுருவோம்.
எங்களை ஒன்றும் பண்ணிடாதீங்க.
கிளவிய போட்டுருவாங்களா?
ஒரே கத்தியில ரெண்டு கொலை பண்ணா என்ன பாஸ்?
முட்டாள், ஒரு கத்தியால ஒரே கொலை தான் செய்வேன்னு உனக்கு தெரியாது?
புதுசாக இருக்கு.
அதான் ஏன் பாஸ்?
டேய், முதல்ல இவனை போடுங்கடா, எடுங்கடா கத்திய.
சாரி பாஸ், இன்னொரு கத்தி வாங்க காசு இல்லை.
நீங்களாம் உண்மையிலே ரவுடி தானாடா?
யாரா நீ? எப்படா உள்ள வந்த?
இந்த வழியா தான் வந்தேன். நானும் உங்களை மாதிரி தான். நீங்கள் வீட்டை ஆட்டையை போட வந்த மாதிரி நான் வீட்டுக்குள்ள இருக்க ஆட்டையை போட வந்தேன். பேரு பட்டாக்கத்தி.
பாஸ், மூணாவது கத்தி கேட்டீங்களே, பட்டக்கத்தி ஓகே பாஸ்?
டேய், பட்டாக்கத்தின்றது கத்தி கிடையாது, என் பேர்ரா லூசு.
டேய், இந்த ரெண்டு கத்தியில ஒரு கத்தி உனக்குடா. வளைச்சு புடிங்கடா.
டேய் வெள்ளமுடி இருடா, பேசிட்டு இருக்கான். டேய் உன் ஆளை பாரு. டேய் டேய் சொன்னா கேட்டா. டேய் டேய் நான் இந்த அப்போ ராசாத்தி.
யோ, எங்கயா இருக்க? இங்க பணத்தை கட்ட சொல்லி திட்டுறாங்கயா.
அதுக்கு தம்மா போய்கிட்டு இருக்கேன். எப்படி பணத்தோட வந்துருவோமா?
என்ன மூச்சு இறைக்குது?
அது ஓடிக்கிட்டு இருக்கேம்மா.
யோ யோ.
அதாம்மா நான் அப்புறம் பேசுறேன். டேய் விடுங்கடா, நான் திருட மட்டும் தானே வந்தேன், உங்களை ஒன்றும் செய்யாதடா.
டேய் மச்சான்,
ஒத்துக்கறிடா.
டேய் என்னை விட்டுடா, எங்கடா தூக்கிட்டு போறீங்க? டேய் டேய்.
டேய் வாங்கடா. ஏய்.